ராமேஸ்வர மீனவர்கள் இருபத்தி மூன்று பேர் சிறைபிடிக்கப்பட்டிருக்கிறார்கள். மீனவர்களின் இரண்டு விசைப்படகுகளையும் இலங்கை கடற்படை சிறைபிடித்திருக்கிறது. விவரங்களை வழங்குவதற்காக செய்தியாளர் கார்த்திக் இணைகிறார். கார்த்திக், விவரங்கள்.
தமிழக கடலோர பகுதியிலிருந்து மீன்பிடிக்க செல்லும் தமிழக மீனவர்களை இலங்கை கடற்படை தொடர்ச்சியாக தாக்கல் நடத்துவது, சிறைப்பிடிப்பது போன்ற சம்பவங்கள் வந்து தொடர்ந்து நடைபெற்று வருகிறது. இந்நிலையில் பார்த்தீங்கன்னா நேற்று காலை வந்து தமிழக கடலோர பகுதியில் மீன்பிடிக்க சென்ற இரண்டு விசைப்படகு வந்து நெடுந்தீவு அருகே மீன்பிடித்துக் கொண்டிருக்கும் போது அங்கு ரோந்து வந்த இலங்கை கடற்படை வீரர்கள் இரண்டு விசைப்படகையும் அதிலிருந்த இருபத்தி மூணு மீனவர்களும் சிறைப்பிடிச்சிருக்காங்க. தற்பொழுது சிறைப்பிடிக்கப்பட்ட மீனவர்களை இலங்கை கடற்படை எல்லை தாண்டி வந்த வழக்கு பதிவு செய்து காங்கேசன்துறை கடற்படை முகாம் கொண்டு போறாங்க. காங்கேசன்துறை கடற்படை முகாம்ல இந்த மீனவர்கள் இருபத்தி மூணு பேருக்கும் எல்லை தாண்டி வந்த வழக்கு பதிவு செய்து பிற்பகலுக்கு மேல நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட்டு சிறையில் அடைக்கிருக்காங்க. இந்த சம்பவம் தமிழக மீனவர் மத்தியில் ஒரு கொந்தளிப்பை ஏற்படுத்தியுள்ளது. அதாவது கடந்த இரண்டு தினங்களுக்கு முன்னதாக சிறைப்பிடிக்கப்பட்ட மீனவர்கள் இலங்கையில் வந்து விடுதலை செய்யப்பட்டாங்க. விடுதலை செய்யப்பட்ட மீனவர்கள் இன்றும் தமிழகம் வராத நிலையில மீண்டும் வந்து இன்று வந்து இரண்டு விசைப்படகும் இருபத்தி மீனவர் சிறைப்பிடிக்கப்பட்டது ஒட்டுமொத்த மீனவர் மத்தியில் ஒரு வேதனையை ஏற்படுத்தியிருக்கு.
ராமேஸ்வர மீனவர்கள் இருபத்தி மூன்று பேர் இலங்கை கடற்படையால் சிறைபிடிக்கப்பட்டிருக்கிறார்கள். தகவல்களுக்கு நன்றி கார்த்திக்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.